This meeting is being recorded.
இன்னொரு 2 மாசத்துல மக்களவை தேர்தல் வரப்போகுது. ஏப்ரல், மே, இந்த 2 மாசத்துல இது நடக்கலாம். டேட்லாம் இன்னும் நமக்கு அனௌன்ஸ் பண்ணலை. ஓகே, அப்போ போன மக்களவை தேர்வு செய்யப்பட்டு 5 ஆண்டுகள் கிட்டத்தட்ட முடிய போற நேரம். பொதுவா இந்த மக்களவை நடத்துறவங்க யார் அப்படின்னா, ஒருத்தர் சபாநாயகர், இன்னொன்னு துணை சபாநாயகர். இப்ப சபாநாயகராக இருக்கிறவர் ஓம் பிர்லா. துணை சபாநாயகரா யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது இந்த மக்களவை, கடந்த மக்களவை, அதாவது கடந்த மக்களவைன்னு சொல்லக்கூடாது, இப்ப இருக்கக்கூடிய மக்களவை அமைக்கப்பட்டது ஜூன் 23, 2019. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் சபாநாயகர் மட்டும்தான் இருக்காரு, ஆனா துணை சபாநாயகர் இல்லை. எப்படி அவர் இல்லாம நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, அப்ப இந்த சபாநாயகர் துணை சபாநாயகர் இருக்கணும்னு யார் சொல்றா? நம்முடைய கான்ஸ்டியூஷன்ல, அரசியலமைப்பு சட்டத்துல பிரிவு 93 சொல்லுது, ஒரு மக்களவை அமைக்கப்பட்ட உடனே சபாநாயகரும் துணை சபாநாயகரும் தேர்வு செய்யப்பட வேண்டும் சொல்லுது. சபாநாயகரை தேர்வு பண்ணியாச்சு, ஆனா துணை சபாநாயகர் இன்று வரையில் தேர்வு செய்யப்படவில்லை. இந்த மக்களவையே முடிய போகுது. என்ன காரணமா இருக்கலாம் அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 93 சொல்லுது தேர்வு செய்யணும்னு. ஆனா அந்த சட்ட பிரிவு எவ்வளவு நாளைக்குள்ள தேர்வு பண்ணணும்னு சொல்லல. அப்ப நீ அந்த சட்டப்பிரிவு உருவாக்கும் போது இப்படி யோசிச்சிருக்க மாட்டாங்க, தேர்வு செய்யாம விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு அந்த டைம் ஃப்ரேம் இல்லாததுனால இன்னைக்கு வரைக்கும் அந்த தேர்வு நடக்கல. அப்ப இது என்ன அக்கௌண்டபிலிட்டி? அந்த ஏன் அந்த துணை சபாநாயகர் தேர்வு செய்யப்படல, ஏன் துணை சபாநாயகர் அவசியம்? ரெண்டுக்கும் ஆன்சர் ஒண்ணுதான் இருக்க முடியும். அதாவது இந்த துணை ட்ரெடிஷன் என்ன, பாரம்பரியம் என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவாக எல்லா மக்களவையிலும் அது நடந்திருக்குமான்னு தெரியாது, ஆனா பொதுவாக எதிர்கட்சியை சேர்ந்தவர் தான் துணை சபாநாயகராக தேர்வு செய்யறாங்க. ஒண்ணு. அப்ப ரெண்டாவது என்ன, எதிர்கட்சிக்காரரை தேர்வு செய்யணுமேங்கிறதுக்காக கூட தேர்வு செய்யாம கூட விட்டுக்கலாம் இதுவரையிலும். அப்படித்தான் அநேகமாக அந்த ஒரு பதிலேயே ஏன் தேர்வு செய்யலைங்கிறதுக்கான பதிலும் அடங்கி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் இப்ப கிட்டத்தட்ட முடிய போது ஒரு 543 மக்களவை உறுப்பினர்கள் மொத்தம் அவங்க தான் தேர்வு செய்யப்படுறது. இப்ப ஏன்னா முன்னாடி வந்து எப்படின்னா 2 ஆங்கிலோ இந்தியன்ஸும் இருந்தாங்க. இப்ப அது வந்து 2020ல அந்த ஆங்கிலோ இந்தியன்ஸுக்கு நியமன உறுப்பினர் கொடுக்க வேண்டியது இல்லைன்னு நீக்கிட்டாங்க. 543 தான் இருக்காங்க. 543 தேர்தல் நடக்கும். 543 உறுப்பினர்கள்ல ஆளும் கூட்டணியை சேர்ந்த உறுப்பினர்களை தாண்டி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 200 உறுப்பினர்கள்ல ஒருத்தரை கூட தேர்வு செய்ய முடியாம போயிருக்கு. அரசு சட்டம் சொல்லுது, ஆனா அரசு சட்டத்துல ஒரு சின்ன ஓட்டை இருக்கு. அந்த பிரிவு 93ல தேர்வு செய்யணும்னு சொல்லியிருக்கு, ஆனா இவ்வளவு நாளைக்குள்ள தேர்வு பண்ணணும்னு சொல்லல. அதை பயன்படுத்தி கொண்டுதான் இப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா இந்த தேர்வு செய்யாத நிலைமை இப்ப இருக்கு. அடுத்த மக்களவையில ஒருவேளை தேர்வாகலாம் என்ன, அதை நம்ம வந்து பொறுத்திருந்தா நம்ம வந்து பார்க்கணும்.